பிரான்ஸ் தேர்தல் வாக்குறுதிகள்! வெளிநாட்டவர்களுக்கு எதிராக கொள்கைகளை அறிவித்தார் ஜோர்டான் பார்டெல்லா. பிரான்சில் நடைபெறவுள்ள நாடாளுமன்றத்திற்கான தேர்தலில் போட்டியிடும் கட்சிகள் தமது கொள்கைகள் குறித்து வெளியிட்டு வருகின்றன. இந்த நிலையில் தீவிர வலதுசாரிகள் கட்சியின் தலைவர் ஜோர்டான் பார்டெல்லா தங்களது நிலைப்பாடு குறித்து அறிவித்துள்ளார். தேர்தலுக்கு முன்னரான கருத்து கணிப்புகளின்படி தீவிர வலதுசாரி கட்சியான ரசம்பிள்மோன் நேஷனல் அதிக ஆசனங்களை பெறுவார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால் முன்னெடுக்கவுள்ள திட்டங்கள் குறித்து பார்டெல்லா அறிவித்துள்ளார். எனினும் அவரின் பெரும்பான்மையான திட்டங்கள் குறித்தும் கடும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கவுள்ள மரின் லூபென் அம்மையாரினால் ஏற்கனவே முன்வைக்கப்பட்ட பின்னர் கைவிடப்பட்ட திட்டங்களை ஜோர்டான் பார்டெல்லா மீண்டும் அறிவித்துள்ளார். அதில் பிரான்சில் வாழும் வெளிநாட்டவர்களுக்கு பாதகமான திட்டங்களை கடுமையாக அமுல்படுத்தப்படும் என அறிவித்துள்ளார். அதற்கமைய பிரான்சில் வசிக்கும் வெளிநாட்டவர்களுக்கு பிறக்கின்ற குழந்தைகள் கட்டாயமாக பிரான்ஸ் பிரஜா உரிமை எனும் நிலையை ரத்து செய்யப்படும். குறித்த குழந்தைகளில் தங்களது 18வது வயதின் பின்னர் பிரெஞ்சு குடியுரிமை கோர வேண்டும். அதற்கு அவர்கள் தகுதியாவதற்கு 5 ஆண்டுகள் பிரான்ஸ் பாடசாலையில் கல்வி பயின்றிருக்க வேண்டும். குற்ற செயல்களில் ஈடுபட்டும் இருக்கக்கூடாது என பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. அதேபோல எவராக இருந்தாலும் இரட்டை குடியுரிமை கொண்டவராக இருந்தால் அவருக்கு அரசின் மிகவும் உயர் பதவிகள் வழங்கப்பட மாட்டாது. உயர் பதவிகள் பிரெஞ்சு குடிமக்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.